வீடு ஃபுல்லாக கம கமன்னு புகை வரணுமா, லட்சுமி கணேசம் அருள் வேணுமா, ரெடிமேட் சாம்பிராணி வாங்கி பயன்பெறுங்கள். ரெடிமேட் மூலிகை சாம்பிராணி 1 2 3 அவ்வளோதான். 3 செகண்டில் ரெடிமேட் சாம்பிராணி ரெடி. கறித்தூள் தேவை கிடையாது, சாம்பிராணி கட்டை தேவை கிடையாது, கொட்டாங்குச்சி தேவை கிடையாது. தூளை வாங்கினாமா ஏற்றுனாமா புகை ரெடி. ஒன்லி 3 செகண்ட் புகை ரெடிமேட் சாம்பிராணி ரெடி. வாங்கி பயன்பெறுங்கள். வீட்டில் துளசி மாடம் இருக்குது, இங்கெல்லாம் வந்து புகை போடுறது முக்கியம். இயற்கை சக்தி உங்களுக்கு முடியும், பஞ்சபூத சக்தி முக்கியம். செடிகளில் இருக்க சின்ன சின்ன பூச்சிகள் உங்கள் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னா இந்த மாதிரி பண்ணுறது வீட்டுக்கு குடும்பத்துக்கு நல்லது. பஞ்சபூத சக்தி, ஆகாய சக்தி, வாயு சக்தி, பஞ்சபூதங்களுக்கு சூரிய பகவான் காமிக்க ரொம்ப நல்லது. அதுவும் இந்த மாதிரி மூலிகை சாம்பிராணி வந்து வாங்கி பண்ணும்போது தாங்க ரெடிமேட் சாம்பிராணி பவுடரை கொட்டிட்டு நெருப்பை வச்சா பிடிச்சிக்கும், அவ்வளோதான். புகை வந்துகிட்டே இருக்கும். இது 50 கிராம் போட்டிருக்கும். 100 கிராம் 100 ரூபா. இது 50 கிராம் போட்டால் ஒரு நாளைக்கு ஒரு 50 ரூபா. நீங்கள் இதில் பாதி கூட போடலாம், 25 ருபீஸ் கூட போடலாம். அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். வாங்கி பயன்பெறுங்கள். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். மூலிகை சாம்பிராணி வாங்கி பயன்பெறுங்கள். மேலும் விவரங்களுக்கு கும்பம் பிராண்ட் மூலிகை சாம்பிராணி 9444475666 Kumbam brand.